அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் தொடங்கும் போதும் நம்மளுடைய ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில் குறிப்பாக ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு, ஒரு வருடத்துக்கு அப்படின்னு நம்மளுடைய ராசிக்கான பலன் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் குறிப்பிட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே முருகப்பெருமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலுமே பின்விளைவுகளை பற்றி யோசித்து நிதானமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி, ராகு, கேது ஆகியோர் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்ப ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்கிறதால தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல் உங்களுடைய ராசிநாதன் சூரியனால் ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னும், கண்களை கட்டி நடுக்காட்டில் விட்டது போல தவித்து கொண்டிருந்த நிலை மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், வாழ்க்கைக்கு உரிய தேவைகளை அனைத்தையும் நீங்கள் அடைய வைப்பாங்க அப்படின்னும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் உடல்நிலையை பற்றி பார்க்கும்போது உடல்நிலை, மனநிலையில் இருந்த சங்கடம், பிரச்சனை எல்லாமே விலகுங்க. தொழிலில் ஏற்பட்ட போட்டி இவை எல்லாமே இடம் தெரியாமல் மறைந்து போகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தடைப்பட்ட வேலை கண்டிப்பாக நடக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவுக்கு வரும். திறமை வெளிப்படும் மாதம் இந்த மாதம். புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால புதிய சொத்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் அப்படின்னா பொதுவாகவே ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே ஒரு ஒரு ஒருநிலையோடு இருப்பீங்க. எதையுமே மாற்றி பேசக்கூடாது, இது நமக்கு வேணும்னா வேணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஒரு கட்டா ஒரு கட்டுப்பாடோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எதுக்குமே நீங்கள் சரியாக உடனுக்குடன் தலைவணங்கி போகாமல் உங்களுக்கு தெரிந்தது நிச்சயமான உண்மை அப்படிங்கிற நிலையில் இருப்பீங்க. கலைஞர் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்கள் ஒரு கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலும் பண வரவிலும் இருந்த சங்கடம் எல்லாமே விலகி போகுங்க. எதிர்பார்த்த வரவு கண்டிப்பாக வரும். அரசு வழியில் தடைப்பட்ட வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எல்லாவற்றிலுமே நிதானமாக செயல்படுவதால் விருப்பம் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உழைப்பாளர் நிலை கண்டிப்பாக உயரும். மாணவர் ஆசிரியர் ஆலோசனையை ஏற்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. விவசாயிகள் எச்சரிக்கையோடு செயல்படுவது ரொம்பவே அவ அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வரும்போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வல்லப கணபதியை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு வளம் ஏற்படும் என்று சொல்லலாம். சரி, பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சிம்மராசிக்காரர்களை கேட்கும்போது, உங்களுடைய நிலையில எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருந்து சமுதாயத்தில் நட்பெயர் பெற்று வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். மாதத்தினுடைய முற்பகுதியில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். எதிர்பாலினத்தால் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு வரத்துக்கான ஒரு ஆளாக வேண்டிய நிலை இருக்கலாம். உங்களுக்கு அவப்பெயர் உண்டாகலாம். இதனால் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக மாறும். உங்களை நீங்களே புரிந்து கொள்வீங்க. ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எத்தனை சங்கடம் வந்தாலும் அவற்றிலிருந்து வெளியில் வர முடியும். நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வீங்க. குடும்பத்திலும் தொழிலிலும் நிம்மதி கண்டிப்பாக உண்டாகும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகி போகும். எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். உறவினர் ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் பற்றிய கவலை கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாகவே இருக்கும். உடல்நிலையில் எப்பொழுதுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ராகுவால் உங்களுடைய உடலில் நல்ல இனம் புரியாத பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதை அப்படியே விட்டு விடாமல் மருத்துவரை சந்தித்து சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. விவசாயிகள் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படின்னு இந்த மாதத்தில் சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு கல்வியின் மீது அதிகமான ஆர்வம் கூடும். அரசியல்வாதிகள், உழைப்பாளர்கள் நிலை கண்டிப்பாக உயரும். நீங்கள் சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருக்கணும். இந்த நட்சத்திரக்காரர்கள், அதாவது பூரம் நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருமாரி அம்மனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சிம்ம ராசிக்காரர்களில் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒன்றையுமே சமாளித்திடக்கூடிய சக்தி எப்போதுமே இருக்கும். பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யோகமான நாட்களாக இருக்கும். நட்சத்திர ராசிநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடி எல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக விலகி போகும். உடல்நிலையில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். எதிலுமே யோசித்து யோசித்து செயல்பட்டு வந்த நிலை மாறும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு உருவாகும். அரசு வழி முயற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சனி, ராகு, கேது என கிரகம் எதிர்மறையாக சஞ்சரித்தாலும் கூட சூரியனுடைய சஞ்சாரம் எல்லா பாதிப்புகளையும் தடுத்து நிறுத்தி முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். புத பகவானும் மாதத்தினுடைய முதல் வாரத்திலும் கடைசி வாரத்திலும் உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார். நேற்றைய கனவு இன்று நனவாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க.
இடம், வீடு என்ற ஆசை பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வீட்டில் குடியேற கண்டிப்பாக முடியும் உங்களால். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் சமுதாயத்தில் உங்களுடைய நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பாலினத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதிகள் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் அக்கறை எடுக்க வேண்டியதாக இருக்கும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு கண்டிப்பாக உயரக்கூடிய காலகட்டம். உழைப்பாளர்களும் மதிப்பு மரியாதையும் கூடும். மாணவர்கள் படிப்பினுடைய அவசியம் புரிந்து செயல்படுவாங்க. சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருக்கணும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள்தோறும் சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியே நன்மைகள் உண்டாகும். அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடந்து நல்ல பெயர் வாங்குவாங்க. கடன் வாங்குவது கொடுப்பது ஆகியவற்றில் அதிகமான கவனம் தேவைப்படுது. அலுவலகம் தவிர வீட்டிலும் சில பணிகளை மேற்கொண்டு உபரி வருமானம் பெறுவதால் வருமானம் சீராயிருக்கும். பணிபுரியக்கூடிய பெண்கள் தங்களுடைய நிறுவனங்களில் நற்பெயரும் பதவி உயர்வும் கிடைக்க பெறுவாங்க. ஓய்வு நேரங்களில் வீட்டை அலங்கரித்து மகிழ்ச்சி அடைவாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் டிராவல் பிஸ்னஸ், தங்கு தங்கக்கூடிய விடுதி, சுற்றுலா, ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், ரசாயன தயாரிப்பு மற்றும் விற்பனை, விவசாயம் ஆகிய தொழில்கள் தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். மற்ற தொழில் துறையினர் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வேளாண் துறையினருக்கு விருதுகள் கிடைத்து சமூக மதிப்பை பெறுவாங்க. தங்கம், வெள்ளி, நவரத்தினம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டுங்க. ஏஜென்சி நடத்துகிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரி, கூடுதல் நன்மையாக என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் சதுர் தசபுஜ அப்படின்னு, அதாவது நான்கு கைகள் அல்லது அஷ்ட தசபுஜ, அதாவது எட்டு கரங்கள் இருக்கக்கூடிய துர்க்கைக்கு இளநீர் அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வழிபாடு செய்வது நல்லது. அத்தோடு அவரவர் ஜென்ம நட்சத்திர நாளில் உடல் ஊனமுற்ற எட்டு பேருக்கு இயன்றவரை ஆடை தானம், அன்னதானம் இவையெல்லாம் செய்வது நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால சிம்மராசிக்காரர்களுக்கு இது மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக இந்த நாட்களில் இருக்க போகிறது. அதனால் நீங்களும் அது போல் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.